உமாக்கா அவங்களுக்கு
அண்ணே எங்க
ம் அப்பா தமிழ், அப்பா வந்து சாமி பாட்டு பாடுறாங்க, பின்னாடி பின்னாடி முஸ்லீம் பாட்டு பாடு.
இங்க சமஸ்கிருதம் நடக்க, அங்க பின்னாடி குரான் ஓதுறாங்க.
உமாக்கா உள்ள வாங்கக்கா வீடியோக்குள்ள.
எல்லாம் எல்லாம் ஆளு கொண்டு கொடுத்து ஆளு கொண்டு கொடுத்தியா?
உமாக்கா குக்குருக்கோ வாங்கக்கா. நடந்து முடிஞ்சு போச்சு, அது என்ன பண்ண முடியும்? போங்க மலரக்கா, எண்ணெயை கொட்டி விட்டுறாதீங்க உமாக்கா. சோபாக்கா அப்படியே அங்கே வச்சுட்டு இங்கே பாருங்க.
அவர் கை தீ சுட்டுரும் கையில.
அதானே என்னோட மாஸ்டர் பிளானு.
பத்திருச்சா?
உமாக்கா உங்களுக்கு ஃபோட்டோ எடுக்கல, இன்னொரு தடவை நான் நில்லுங்க ஃபோட்டோ எடுக்கணும். கொக்கரக்கோவா இருக்கீங்களேக்கா.
அண்ணே நீங்க ஒண்ணு வைங்க அதுல.
ஆ சுபாக்கா போஸ் கொடுங்க, போஸ் கொடுங்க, இங்கே பாருங்க. ஆ
நான் எடுக்கிறேன், நீங்க அந்த வைங்க. இந்தாங்க.
ஆஹா
அப்படியே வச்சிருக்கிறேன். ஆ ம் இது கேமரா.
இப்போ ப்ளே ஆகுது, இப்போ வீடியோ எடுக்குது. என்னைய காட்டுங்க. ஆஹா இது கேமரா ஃபோட்டோ எடுக்கிறது.
ஆ ஓகே டன். அப்படி தெளிவா சொல்லி கொடுக்கணும்.
வீடியோ எடுக்கிறதுக்குமா?
இங்க பாருங்க போட்டோக்கு
ஆ அதான் பார்க்குறேன். என்ன எரிய மாட்டேங்குது?
தெரியாதுல.
ஜூமிங்ல போடுங்க.
போட்டிருக்கேன் போட்டிருக்கேன் போட்டிருக்கேன்.
ஹலோ ஜமுனாக்கா, ரோஸ் கட்டுறாங்க.
இத்தனை நேரம் ஏத்து நம்மள பிடிச்சல.
அந்த இடம் அதை வச்சா அப்ப சரியில்லை. சோமாக்கா உங்களை சொல்றாங்க, இதுல போஸ்ட் கொடுங்க.
ஆஹா
போதும்.
நானு நாங்க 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 நாங்க
அக்காவா அங்க ரெண்டு ஏத்துங்க.
அதுல
இந்தா, ஆ நீங்க வைக்கிற இடத்துல தான்.
இந்தாக்கா.
நெருப்புக்கிட்டே கை வைக்கிறீங்களேக்கா.